Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற mazaiyil nanaigiren படத்தோட விமர்சனம். mazaiyil nanaigiren என்ன அருமையான பொயட்டிக்கான டைட்டில். ஆமாம், இந்த படத்தோட கதையுமே அப்படிதான் கொஞ்சம் பொயட்டிக்காக நல்ல நாவல்ட்டியாக இருந்தது. ஆனால் அதை திரைக்கதையாக மாற்றி காட்சிப்படுத்தலில் கொஞ்சம் ரசிகர்களில் படுத்திடுறாங்க. அதை நாம் சொல்லி தான் ஆகணும். mazaiyil nanaigiren உண்மையாக ஒரு வித்தியாசமான முயற்சி, ஒரு மெலோடியான பாடல்கள் வரும்ல, இந்த மாதிரி ஒரு மெலோடியான கதை. கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேக்ட்ரி அதிபரோட மகன் வேலைட்டி இல்லாமல் படிச்சுட்டு ஜாலியாக அப்பங்காசில் குளிர் காஞ்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு படிச்சுட்டு லண்டன் போகணுங்கிற பெண் மீது காதல். அந்த லண்டன் போகணுங்கிறது படிச்சுட்டு இருக்கிறாங்க, போகணும். அவன் வந்து ஒரு அடக்க ஒடுக்கமான ஐயங்கார் ஃபேமிலி, அந்த குடும்பத்துலேருந்து வந்த பெண். இவர் ஒரு கிறிஸ்துவ ஃபேமிலியிலேருந்து வந்த பையன். ஆனால் இவங்க ஈசிஆரில் பெரிய பங்களா வீடெல்லாம் இருக்குது, அங்கே தான் வசிக்கிறாங்க. ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிற அந்த ஐயங்கார் பொண்ணு மீது மத்திய அரசோ மாநில அரசு சம்பளம் வாங்கிட்டு வாழ்கிற அந்த குடும்பத்தின் மீது, அந்த குடும்பத்தில் உள்ள பெண்ணின் மீது இவருக்கு காதல் ஏற்படுது. அந்த காதலை முதல்ல மறுக்கிறாங்க அந்த பெண்மணி. அதன் பிறகு அவங்க இவரை காதல் வயப்படும் போது ஒரு பெரும் விபத்து, இவங்க ரெண்டு பேரும் போன ஒரு பைக்கு விபத்துக்குள்ளார சிக்குது. அதில் இருவரும் என்ன ஆனாங்க, அதன் பிறகு தப்பி பிழைத்தார்களா என்ன, தப்பி பிழைத்தாங்கன்னா அவங்க காதல் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததா இல்லையா, இந்த பெண்மணி விரும்பின மாதிரி லண்டன் யூகே சென்று படிக்க போனாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்லியிருக்குது. mazaiyil nanaigiren அப்படிங்கிற டைட்டில் பார்த்தோன்னே நமக்கு தெரியும் இது காதல் மழையில் நனைகின்ற ஒரு படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காதல் மழை மட்டும் இல்லை, இன்டர்வலுக்கு அப்புறம் கனவு மழையில தான் ஒருத்தர் நனைகிறார் இந்த படத்தில். அது ஹீரோவா ஹீரோயினாங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சிங்க. இந்த படத்தில் கதாநாயகராக அன்சன் பவுல் அவர் தான் வந்து ஜீவா செபஸ்டின்கிற அந்த கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்த பையனாக நடிச்சிருக்கிறாரு. ரெபா ஜான் அவங்க ஐஸ்வர்யாவா ஐயங்கார் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியாக கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. மேத்யூ வர்கீஸ் அவர் ஜோசப் செபஸ்டின் அப்படிங்கிற ஹீரோட அப்பா கேரக்டரில் மிரட்டி இருக்கிறாரு. அனுபமா குமார் அவங்க ரஜினா அப்படிங்கிற கேரக்டரில் ஹீரோட அம்மா கேரக்டரில் அவங்களும் வாழ்ந்துருக்கிறாங்க. அது மாதிரி கிஷோர் ராஜ்குமார் சிவாங்கிற ஒரு ஃப்ரெண்டு கேரக்டரில் வர்றாரு. சங்கர் குரு ராஜா அவர் தான் சேஷாத்ரிங்கிற நம்ம ஹீரோயினோட அப்பாவை கேரக்டரில் ஒரு நடுத்தர குடும்பத்து ஆண்மகனாக அழகாக தன் பாத்திரத்தை செஞ்சுருக்கிறாரு. வெற்றிவேல் ராஜா அண்ணாமலைங்கிற கேரக்டரில் வராங்க. இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் இருக்கிறாங்க, நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் படம் கொஞ்சம் பழைய பாணி காட்சிப்படுத்தல்கள் ஆங்காங்கே படுத்துது, அதையும் சொல்லி தான் ஆகணும். ஆனாலும் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷனில் டி சுரேஷ்குமார் முதல் படத்துலேயே வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இந்த படத்தை இன்னைக்கு இது வந்து ஒரு 90 கிட்ஸுக்கான இந்த படம்னு சொல்லலாம். இன்னைக்கு 2K கிட்ஸுக்கான படம் வந்து இப்போ 2K kids இந்த படத்தை எப்படி எடுத்துக்காங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படத்துக்கு விஜி, கவின் பாண்டியன் ரெண்டு பேரும் வசனங்களை நறுக்கு தெரித்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு விஷ்ணு பிரசாத். உண்மையாக அவருடைய இசையும் ஒளிப்பதிவு ஜே கல்யாணோட ஒளிப்பதிவும் வேற லெவலில் இருக்குது. இப்போல்லாம் வர்ற படங்கள்ல டெக்னிக்கலாக ஒளிப்பதிவு, மியூசிக் எல்லாம் நல்லா இருக்குது. படத்தொகுப்பும் கதை, திரைக்கதை வசனமும் இயக்கமும் கொஞ்சம் கோட்டை விட்டுடுறாங்க. அதை கரெக்ட் பண்ணால் இந்த மாதிரி படங்களும் வேற லெவலில் இருக்கும். இந்த படத்துக்கு எம்என் மகேந்திரனோட ஆர்ட் டைரக்ஷனில் ஹீரோ ஹீரோயினோட வீடுலாம் வேற லெவலில் புதுமையாக தெரியுது. அது மாதிரி லலிதானந்த், முத்தமிழ் அவங்க தான் அந்த படத்துக்கு நல்ல நல்ல பாடல்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸ்ரீ வித்யா ராஜேஷோட காஸ்டியூம் டிசைனும் இந்த படத்துக்கு பக்கா பலம். ஸ்டன்ஸ் டி ரமேஷோட ஃபைட்டு 1-2 ஃபைட்டு தான் இருக்குது. ஆனால் அதுவும் ஓரளவு ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இந்த படம் எந்த அளவுக்கு ரசிகர்களை ரீச் ஆகுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸ்ரீ வித்யா ராஜேஷ் அண்ட் ராஜேஷ்குமார் ராஜஸ்ரீ வெஞ்சர்ஸ் பேனரில் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டு ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறாரு. எல்லாம் இருந்தும் இந்த படம் தேட்டரில் பெருசாக போகணுன்னா ரசிகர்களோட ஆதரவு தேவை. அது எந்த அளவுக்கு இருந்ததுங்கிற நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் தான் சொல்ல முடியும். ஆனாலும் இந்த mazaiyil nanaigiren உங்களை காதல் மழையில் நனைய விடுங்கிறது மட்டும் கேரண்டி. அது ஒரு கட்டத்துக்கு மேலே சலிப்பை தருங்கிறதையும் சொல்லி தான் ஆகணும். mazaiyil nanaigiren நீங்களும் வாய்ப்பு இருந்தால் தேட்டரில் இந்த படத்தில் மழையில் நனைஞ்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி விடைபெறேன். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeyan எனது பார்வையில் 10க்கு 5.5 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.